ஒத்தையடி பாதையில ஊரு சனத்துகையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு வெத்தலை கொள்வாடுதம்மா என்னோட மனசு அம்மா.
ஒத்தையடி பாதையில ஊரு ஜனம் போகையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுரு உசுரு வெத்தல போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஆண்டவா அம்மா. ஒத்தையடி பாதையில ஊரு சனத்துகையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு அம்மா.
ஒத்தையடி பாதையிலே ஊரு ஜனம் போகையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுரு வெத்தல போல் வாடுதம்மா என்னோட மனசு.
இந்த பாவி நிலைமை பாருங்க தாயே. ஊத்தி மலை தோப்புக்குள்ள ஒரு பூ பூத்ததம்மா, குத்தி விட்டு சாமி
உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூ பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா.
ஊத்தி மலை தோப்புக்குள்ள ஒரு பூ பூத்ததம்மா, குத்தி விட்டு சாமி குடி போக பார்த்ததம்மா. பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவிக்குதம்மா,
பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவித்ததம்மா.
பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவிக்குதம்மா. பார்த்து வச்சு படுக்க போட்ட பாதையத்தான் நினைச்சதம்மா. சாமி பட்ட முடிச்சு வந்து சாதி சனம்
ஒத்தையடி பாதையிலே ஊரு தனம் போகையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு வெத்தால போல் வாடுதம்மா என்னோட மனசு.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோர்த்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சேன்.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்திருந்தேன்.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோர்த்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சேன். கத்தியில கால வச்சு கால வச்சு நடக்க வச்சு,
கத்தியில கால வச்சு வழி நடக்க வந்தேன்.
ஒரு கத்தியில கால வச்சு காதல் வழி நடக்க வந்தேன். தாத்தாத்து தண்ணியில குடிக்க வந்தேன். கண்ணை ரெண்டு கட்டி கண்ணாடிய
ஒத்தையடி பாதையில ஊரு சனம் போகையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு, வெத்தால போல் வாடுதம்மா என்னோட மனசு.
என்ன பண்ற? என்னடா பண்ணிக்கிற?
ஒண்ணு பண்ணல.
என்ன பையா? என்ன இருமா பாத்தியா உனக்கு?
மொத்தமே உன் ஜாக்கி மாடா பாப்ப நீ. டேய் டேய் வீடியோக்கார எடுத்துன்னு வந்துரு.
தரமான தரமான செவியும் ஒரே கரையா இருக்குதுப்பா.
என்ன
என்ன கறி இருக்குது?
இந்த கொலுசு காலில் போட்டு.
கோல்ஸ் கால் ஏய் கேக்குறா. ஏய் வாங்கிட்ட மொத்தம்.
ஆ வாங்கிட்டுமா மொத்தமே. இது எங்க வைக்கிறத?
ஏய் என் பீரோ எடுத்து வை.
ஊம்பராவா அடி போட்டுக்குது நிக்கிற சாமிங்குது.
ஆமா, எப்ப பார்த்தா? ஏய் நேத்து தான் புது பீரோ ரெண்டு பேரும் வாங்கி வந்துக்கிற பாரு.
புதுசா வாங்க வச்சுக்கிறியா? ரெண்டு பீரோவா?
ஆமா ஆமாண்டா.
மேல வைக்கவா அடியில வைக்கவா?
ஏய் மேல வை.
மேலே வைக்கணும்.
அங்க சாவி பண்ணிருக்குது போய் வாங்கி.
அவரு என்ன கொடுத்த சாவியா?
அவர் தான் நைட்டு வந்தாரு.
புது பீரோ இருக்கும். அவர் என்ன எங்க போறியா அங்கங்க ஒரு சாவி கொடுத்துருத்தா அவன் தன் தந்து கூட்டு போறான்.
ஏய் அட பாவியா, அது பீரோ கொஞ்சம் ரிப்பேர் ஆச்சா? பன்னீர் மாமா தான் வந்தாரு நைட்டு திறந்து விட்டாரு. சாவி அவருக்கு தெரிஞ்சுது.
ம் என்ன புது பீரோ புது சாவி வச்சுக்கிறாரு அவரு.
ஏய் எடுத்து பீரோ வை. ஆமா ஆமா. ஏய் எடுத்து போ போ.
சரி எடுத்து வச்சிடறேன்.
ஏய் இங்க வா. பூ போட்டு வச்சு என்ன மொட்டை பையனை மாதிரி
ஐயோ அம்மா, அடி பாவி,
ஏன் தக்காளி உட்காந்துக்கிறாங்க இவனுங்களுக்கு பாய்க்கிறியா? இது அரி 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 அரியோ.
எதற்காக நீ என்னை இப்படி அசிங்கப்படுத்துற? அடி பாவி, நான் அப்படிப்பட்ட பெண் கிடையாதுடி.
நாங்க
என்னுடைய அப்பா என்ன அப்படி வளர்க்கலடி.
அப்ப நாங்க செவிடாலா
அம்மா,
இல்லையா? ஏய் உனக்கு என்னடி பூவும் போட்டுவான்?
அம்மா,
அம்மா ராஜாச்சி நான் மட்டும் பூவும் போட்டோடு இருக்கணும்.
ஆமாமா,
ஏய் என்ன ஊரு?
நீ மட்டும் பூ மட்டும் இருக்கணும்.
ஆமா என்ன ஊரு?
ஏன்னா காலைல அம்மா.
சேரந்தல். சேரந்தல். ஏய் இந்த சேரந்தல்ல என் சக்காத்தி ஒருத்தி கூட பூ போட்டு இருக்க கூடாது.
ஆமா, நீ மட்டும் வைக்கணும்.
டேய் அம்மா ராஜாச்சி நான் மட்டும் தாடா பூ போட்டோடு இருக்கணும்.
ஏன்னா காலைல அம்மா தாலி இறங்க போறாங்க.
யார் தாலி இருக்கணும்? ஏண்டா இந்த சேரந்தல ஒருத்தி கூட பூ போட்டு எதிர் வந்தா எனக்கு கண்ணே பொறுக்காது.
ஆ, நீ வைக்கலாம்.
டேய் நான் வைக்கலாம்டா பூ போட்டோம். இந்த தேவடியா வைக்கலாமா? இந்த மானகட்ட பொண்ணு வைக்கலாமா?
அதானே வைக்கலாமா?
இந்த வைக்கலாமா? வைக்கலாமா? என்ன வைக்கலாம்?
வைக்கக்கூடாது.
பூ வைக்கலாமா அப்படி சொல்றா? டேய் நான் வைக்கல. எத்தனை பட்டு தெரியுமா? ஒரு பட்டு, ரெண்டு பட்டு, மூணு பட்டு, நாலு பட்டு, அஞ்சு பட்டு, ஆறு பட்டு, ஏழு பட்டு, எட்டு பட்டு, ஒன்பது பட்டு, பத்து பட்டு, பதினோரு இது நான் வைக்கலாம்டா.
வேணா, நீ பரப்பாடுற வச்சுக்கோ.
ஏய் நான் வைக்கலாம், இந்த தேட வைக்கலாமா?
எடு எடு எடு.
எதுக்கு பூ பூ போட்டியா கேட்டியா?
அம்மா வேணாடி, என்னோட பூவை எடுக்காதடி.
நடியா யா
நான் சின்னஞ்சிறிய பெண்ணு, கன்னி பெண்ணுடி.
ஆ
இந்த வயசுல பூவை பொட்டி வச்சு அழகு பார்க்கிறது, நான் எந்த வயசுலடி வச்சு அழகு பார்ப்பது? வேணாடி.
ஏய் பூ போட்டு எடுக்க முடிய முடியாதா?
முடியாது முடியாது.
எடியா எடி நல்லா பூ போட்டு வச்சுக்கிட்டு எங்கடி மயக்கிறாங்க?
குரங்கு கையில பூ மாலை கட்சி என்ன பண்ணா சொல்லுங்க? அது கடா குரங்கு.
இது
யார்
அது கடா. அவன் என்ன சொன்னாங்க கேளு.
அது கடை வாங்குவேன், இது செனக்கு வாங்குது.
யார் சேர பாக்குறா? ஏய்
ஏமா எம்ஆர்ஹெச் ஒண்ணுமே காணுமே.
சத்தியமா சொல்றேன், இந்த சேரத்துல இருக்கிறவங்க மேல சத்தியமா சொல்றேன், ரெண்டு அடிக்கு மேல அந்த தேவையில அடிக்கல. சத்தியமாடியா? உங்க மேல சத்தியமா சொல்றேன், ரெண்டு அடிக்கு மேல நான் அச்சா நான் அடிக்கல. நான் அப்பேற்பட்ட பொண்ணு கிடையாது இல்லையா? நான் எப்பேற்பட்ட பொண்ணு தெரியுமா? ஒரு அடி தாண்டியே சும்மா தான் தட்டேன். அதுக்கே புல்புல அதை கட்டிக்கணும். அப்ப மயக்க போட்டு விழுந்துட்டா போறேன். நான் என்ன பண்ணுவேன்? டேய் வாங்க போலீஸ் வர.
என்ன
ஏ ஏ ஏ நீ போலீஸ்காரங்கிட்டா, டாக்டர்கிட்டா, வக்கீல்ட்டா, என்ன உன் பேர புள்ள உன் புள்ள கூட இட்டாடியா? நான் எனக்கு பாத்துக்கிறேன், எனக்கு திறமைக்குதியா? ஏ எல்லாம் எனக்கு அடக்கம் தான். ஏய் வாடகை இந்த தேவை என்ன ரெண்டு அடி அடிச்சு பாடுற பையன்.
என்ன பண்ணாமா? ஒண்ணுமே காணுமே.
டேய் எனக்கு ஒரு பயமா இருக்குது.
என்ன பண்ண
பாடுற பையன் உயிருக்குது என்னன்னு மூச்சுக்கிட்டா பாரு.
என்ன பண்ண மூச்சுக்கிறா பாப்பா பாக்குறேன்.
எந்த பையா? ஆ
ஏய் மூச்சு வர்த்தன் அங்கேயா பாக்குறதா?
ஏய்
ஏன் அங்கதான் காத்து வருது.
டேய் பாப்பாங்க.
ஏமா நீ மிரட்டு பாரு, அப்படி போயிட்டுமா.
ஏய் ஆ மூக்குல மூச்சு வருதா பாக்குறேன் காத்து.
மூக்கு எது சூச்சு இருந்து தெரியல.
உனக்கு தெரியாது தெரியாதா உனக்கு பாரு.
ஐயோ கொலை!
ஐயோ கொலையா! ஐயோ என் நாத்தனார் கூட்டாளமே. ஐயோ அடி கேள்வி சக்காத்தியா? என் நாத்தனார் கூட்டாளமே. என் நாத்தனார் இவ்வளவு கேட்டுனா நம்ம கேட்டா குத்தனா போட்டு ஓடுறோம்.
ஏ வா வா. அம்மா ஏந்துமா.
அம்மா, அடி பாவி, நீ ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தவன் தானே. ஒரு பெண்ணாக பிறந்தால் கால் மனமுக்கள் என்று சொல்லுவாங்க. எதற்காக என்னை இப்படி சிறுக சிறுக சித்திரவதை செய்தேன்?
ஏய்,
உனக்கு என்னடி பாவத்தை செய்தேன்? வைர மணிமாலையை பரிசாக கொடுத்தது ஒரு பாவமா? அதற்காக வழி எனக்கு இப்பேற்பட்ட கொடுமையான தண்டனை.
உன் வயிறு மலையை நான் பரிசு கேட்டனா? உன்னை பரிசு அப்படி கேட்டேன். போனா போது நீ ஒரு பரிசு தந்தது, நான் உனக்கு ஒரு பரிசு கொடுத்தேன். ஒன்ன சாப்பிட்டேன்னு தெரியுமா சொன்ன?
என்ன கேட்டா?
வாய் ஒரு மாதிரியா இருக்குது, என்ன லேசா தொட்டுக்கிட்டு மாதிரி காட்டிட்டு இறந்த முட்டை.
அம்மா,
எனக்கு கேட்கலாமா? எனக்கு கேட்கலாமா? எனக்கு கேட்கலாமா? கேட்கலாமா? ஏய், இந்த பாரு, இந்த புடவை யார் வாங்கி கொடுத்தது?
என்னுடைய அப்பா வாங்கி கொடுத்தது.
அடியாத்திய மாமர் வாங்கி கொடுத்ததா அது? ஏய், அந்த புடவை எனக்கு தான் சொந்த கை போடுது.
அடி பாவி, இது உனக்கே நியாயமா? இது உனக்கே நீதியா? ஒரு பெண்களாக பிறந்தவங்களோட மானத்தை காப்பாற்றுவதே இந்த புனிதமான சேலை தாண்டி. இப்பேற்பட்ட சேலைய நாட்டு மக்கள் சபை முன்னால் கேட்கிறாயே, என்னுடைய மானம் பறி போய்விடுதா?
மானமா?
உன்னை கையெடுத்து கும்பிடுற, உன் காலை பிடிச்சு கேட்கறேன், இந்த புடவை மட்டும் விட்டுரு, நான் எங்கேயாவது போயிடுறேன்.
ஏய், அது மானத்துல தேவடியா பேசுங்க. தேவடியா உனக்கு அடி மானம் எனக்கு என் சக்காத்தியா கை கேட்க என் வாங்கி தந்த கை கொடுத்துட்டியே முடியாதே கொடுத்துட்டியே.
அம்மா, வேணாம், விட்டுடு, வேணாண்டி.
ஏலம் சார் ஏலம். நூத்தி ஐம்பது ரூபா போட முந்நூறு ரூபாய் வாங்கிக்கோ.
ஏய்
போருமா புடவை விட்டு போக பாவாடை வாங்குவா.
ஏய்
ஏய் போட்டோ எடுத்துக்கிறாங்க நல்லா. ஏம்மா அருமையாக இது வந்து நில்லுமா.
அம்மா பாவாடை வாங்க சொல்றாங்கம்மா. இந்த உட்காந்துக்கிறாங்களா அவங்க?
சக்காத்தி ஓடி பேய். என்னடா முன்னாடி உக்காந்து அவ்வளவு அமக்கலம் பண்றியா சக்காத்தியா? ஏய் இறந்த பையா, ஏ வாங்கி தந்த நாய
இருபத்தஞ்சு ரூபாய் வச்சு நின்னுக்கிறாரு ஒரு ஆளு எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு இருபத்தஞ்சு ரூபா வச்சுங்கிறாரு.
யாரு யாரு என்னத்துக்கு?
எல்லாம் அதுக்குதான்
ஏய், அதுக்கு மத்திய சொன்னா பையா என்னத்துக்கு ஏழு சொன்னாரு?
அதுக்குதான் உன் ரேட் இருபத்தஞ்சு ரூபாய் அவர் கணக்கு போட்டுக்கிறாரு.
ஏழு இருபத்தஞ்சு ரூபாவா?
இருபத்தஞ்சு ரூபாய் தான் வச்சுங்கிறாராம்.
என்ன தலையாட்டுற வச்சுருக்கிறியா என்ன? ஆ, நீ கையாட்டுற என்ன உனக்கு கதை?
ஏமா நாலு பேர் வந்தா நூறு ரூபாய் இருக்குது.
ஆ, போகுதா?
கொஞ்சம் கொஞ்சமா படி ஏறுமா.
டேய், அது போனா போட்டான். இப்ப ஜில்லுன்னு இருக்குமே, ஓத்துக்கு என் புடவை வாசனையோ குளு குளு குளுக்குதா? இப்ப நல்லா இருக்குதா?
ஏமாமா கோயில
ஆ,
நீ சொருவுமா நீ
என் தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தர் வந்துருக்காமா.
என்னடா இது?
யார் ராஜா?
யார் பண்ணிடுறாங்க?
ஆ சரியா?
தெரிஞ்சுவா?
அவர் தாம்மா.
ஆ சரியா?
அவர் கம்பெனியில் வேலை செய்யறாரு. மாசம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்குறாரு.
முப்பதாயிரம்.
ஆ, இந்த மாசம் சம்பளம் போட்டாங்களாம்.
அட பாவி. ஏ,
ஏடிஎம் கார்டு சொருகணும்.
எங்க சொல்றது?
ஏடிஎம் பணம் சொ கார்டு சொன்னா பணம் வரல, கார்டு லாக் ஆகி போச்சு.
ஆ ஆ, காரு லாக் ஆயிடுச்சு.
ஆ, ஓப்பன் ஆகும் மூணு நாள் ஆகும்.
நான் என்ன பண்றது?
முன்னாடி கடனா வராராமா?
ஏய் என்னடா இது பொது சொத்தாடா வந்து கடன்?
என்ன கடனை வர்றது? டேய் பையா,
இல்லப்பா, என் என் மூஞ்சி பாரு. மூணே நாள்
என்ன இவனுக்கு இவன் வாக்காத்து பழகுதியா?
எனக்கு கேட்டாரு.
அட இறந்த நாயா, எது எது காரணம் தெரியாதே?
எப்படியோ ஒருத்தன் வேலை செஞ்சுக்காரு. ஆனா வந்து ஒரே நாள் வந்து போயிடுறேன்.
தெரிஞ்சு போச்சா? என்னத்துக்கு?
கடன் கடன்.
மூணு நாள் வந்துருமா பணம்?
ஆ
ஏய்
அப்ப நானும் ஜாமீன் நிக்கிறேன்டா அதுக்கு.
ஆ மூணு நாள் மூணு நாள் கொடுத்துருவாங்கம்மா.
ஏய், எனக்கு எல்லாம் துட்டு இருந்தா தான் போகணும்.
ஆ
இந்த ஊர்ல நெல் போட்டு பயிர் போட்டு வண்டி ஓட்டி கம்பெனி போய் வந்த பணத்துல எடுத்துன்னு வர சொல்றேன். யார் இருந்தாலும் பணம் எடுத்துன்னு வந்தாதான் கேட்டு திறப்பேன்.
மூணு நாளுமா. ஆ
பணம் இல்லைன்னா தென்னை கட்டி எடுத்துக்கணும் அடிப்பேன்.
ஆ இந்த நியாயமா இல்லையா?
என்ன?
மூணு நாள் என் மூஞ்ச பாரு.
ஏய் டேய் டேய், ஏய் கடலை நான் ஒத்துக்க மாட்டேன்டா.
ஆ அப்போ நீ கடை ஓட்டு மாட்டியா?
ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன்.
ஏய், ஒத்துக்க மாட்டியா?
டேய் கடலை நான் ஒத்துக்க மாட்டேன். இங்க பாருடா. டேய், அந்த தேவடியாளுக்கு தத்த பரிசு தானே எடுத்துட்டு போ.
எத்தனோடா எத்தனோடா. என்னம்மா மாடு கண்ணு போட்டு உறுப்பு தூக்கின்னு வர மாதிரி.
ஏம்மா யார் யார் போடுவ?
ஏய் ஏண்டா ஏன் போடவதா?
யார் போடுவ? முந்தாயிரு
என் பாத்ரூம் மேல ஒரு மூணு மாசமா காரி முடிஞ்சிருந்தது சொல்லு.
இல்லம்மா, ஒரே மூத்த நாத்து அடிக்குது.
ஆ
ஐயோ
டேய் பையா,
ஏய், அது சென்ட் வாசனையா இருக்கும்பா.
சும்மா நோ அம்மா மூத்திர வாசனை செண்டு வாசனை
ஆ,
ஏய்
தெரியாது.
வெளிநாடு சென்ட்டுப்பா.
ஏன் என்ன பேச்சு பேசுற?
ஆ
கேட்கிறான அந்த மூதத்தை பிடிச்சிருக்க மாட்டா வாசனை.
ஆ புடிப்பா புடிப்பா. டேய்
வந்தா வந்தாவதுல பேய்வேன் மூந்து பாரா.
எதை பேருதா? என்ன எதை மோந்து பாக்குறது?
ஏய்
அப்படியே நசுக்கிறேன். டேய் அந்த தேடுதல கூப்பிடு.
ஏம்மா கோயில வாமா.
மெதுவா போனா பொறுமையா வர.
என்னுடைய மானத்தை காப்பாற்ற ஆள் யாருமே இல்லையா இறைவா?
மான கட்டு போனீங்கன்னா அது பேசு.
அம்மா, ஐயோ அம்மா.
டேய்
டேய் அம்மாக்கு எவ்வளவு பொறுப்புற குணங்குது பாருடா.
ஆமாம்பா.
என்ன பல குணம் யாருக்குடா இருக்கும்? டேய் ஆ என் மேல என்ன?
ஆஹா, யாருமே இருக்காது.
டேய் இந்த பாரு, உடனே உடனே சொன்ன பாரு, அந்த தேவடி எனக்கு தக்க பண்ணி தரேன், எத்தனா போ. சிரிக்காத உட்காந்துரு.
இந்தாப்பா.
பொம்மை மட்டும் என்ன? ஏய் இங்க பாருடா, இவளுக்கு தக்க பசி தரணும். எனக்கு இந்த நிலைமை வரும், எனக்கு சத்தியமா வராது.
வராதுமா, வரவே வராது.
ஏய் இந்த பாருடா, ஆ ஏன் தலையை ஆட்டாதீங்க, சிரிக்காதீங்க யாரும், அப்படியே இருங்க, யாருமே சிரிக்காதீங்க, அப்படியே கதை மட்டும் பார்த்து கதை மட்டும் போயிடணும்.
ஆனா வரும் அந்த நிலைமை ஒரு அஞ்சு மணிக்கு வந்துரும்.
ஏய் இந்த பாருடா, இந்த நிலைமை எனக்கு வரவே வராது.
ம் வருமா?
என்ன சிரிக்காதீங்க? ஏன் ஏன் சிரிக்கிற? சிரிக்க சிரிக்காத, அப்படியே கதை மட்டும் பார்த்துட்டு கதையோட போ. என்ன ஏன்டா
நம்ம கை நீட்டு நீட்டு. ஆ, இப்பதான் பக்காவாகுது.
பொருத்தமா கை.
இப்படியே நிக்காத, நான் சொல்ற மாதிரி கேளு.
எங்க போற? வீட்டுக்கு போறியா? சரி போ, பின்னாடியே வர. டேய் திரா, என்ன பண்ணா சொல்லு.
ஆ, நான் சொல்ற மாதிரி கேளு. அம்மா தாயே, உங்க வீட்டுல பை பீஸ் ஒரு போடுவோம்.
அம்மா தாயே, உங்க வீட்டுல டீ சொல் போறேன், பழைய சாதம்.
ஏய், பழைய சாதம் இருந்தா கொடுங்க.
ஆ, பாயசாதம் போடுவோம்.
டேய் அம்மா விரும்பி சாப்பிடுவாங்களா? அத
எல்லாம் இரும்பி சாப்பிடுவாங்க.
ஆ
வயசாதம்.
டேய் இந்த நிலைமை எதுக்குமே எனக்கு வராது. இந்த பாரு, அது தக்காளி கூப்பிடு.